இந்த வாரம் பாட்டில் ராதான்னு ஒரு படம் வந்திருக்கு. ரொம்ப அருமையான படம். எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு கதையோட பாட்டில் ராதா படம் வந்திருக்கு. அவசியம் எல்லாரும் பார்க்கணும். குடியால் ஒரு குடும்பம் எந்த அளவுக்கு கெட்டு போகுது, சீரழியுது, ஒரு மனுஷன் குடிக்க அடிமையானா அந்த குடும்பத்தோட நிலைமை என்ன, அந்த குடிகாரனோட நிலைமை என்ன, யார் அசிங்கப்படுத்துகிறாங்க, யார் யாரெல்லாம் அவமானப்படுத்துகிறாங்க, அவன் என்னென்ன இழக்கிறான் அப்படின்றத ரொம்ப தத்ரூபமான நடிப்பில் குரு சோமசுந்தரம் வெளிப்படுத்தியிருக்காரு. ரஞ்சித் தயாரிச்சிருக்காரு. உண்மையில இந்த மாதிரி படங்களை வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா இன்னைக்கு குடியால் தான் நம்ம நாடே அழிஞ்சிக்கிட்டு இருக்கு. இதை பார்த்து ஒரு நாலஞ்சு பேர் திருந்தினா கூட உண்மையில இந்த படத்துக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும். கதை நாயகனாக குரு சோமசுந்தரம் நடிச்சிருக்காரு. அவர் உண்மையிலே நடிக்கும் போதே குடிச்சிட்டு நடிச்சாரா அப்படின்னு பார்க்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. முதல் பாதியில் காமெடியோட கதையை நகர்த்திருக்காங்க. ரெண்டாம் பாதியில் அந்த மனுஷன் குடிச்சு குடிச்சு எல்லாத்தையும் அழிச்சதால அந்த குடும்பம் எவ்வளோ கஷ்டப்படுது, குழந்தை குட்டிங்கெல்லாம் அப்பாவோட பாசத்துக்கு எவ்வளோ ஏங்குது, சொந்தக்காரங்கெல்லாம் எவ்வளோ அவமதிக்கிறாங்க, ஒரு குடிகாரனுக்கு இந்த உலகத்தில் என்ன மரியாதை இருக்குது அப்படின்றத ரொம்ப இயல்பான நடிப்பில் வெளிப்படுத்தியிருக்காரு. இந்த பொண்ணு படத்தின் நாயகியெல்லாம் உண்மையிலே ஒரு குடிகாரனுடைய மனைவி சமூகத்தில் எப்படி பார்க்கப்படுறா அப்படின்றத ரொம்ப இயல்பாக நடிச்சிருக்காங்க. ரெண்டு குழந்தைங்களை வச்சுக்கிட்டு புருஷன் குடிகாரன், வீட்டில் சோத்துக்கு வழி இருக்காது, அவன் குடிச்சிட்டு அங்கங்கே மல்லுக்கு நிற்பான். அவரை கொண்டு போய் அந்த சீர்திருத்த பள்ளியில் சேர்ப்பாங்க. அங்கேருந்து தப்பிச்சு வந்துடுவான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட மனநிலை, புருஷனை விட்டு பிரிஞ்சு போகிறது, தற்கொலை பண்ணிக்க முயற்சி பண்ணுறது, அதே மாதிரி குடிகாரனும் குடியை விட முடியாமலும் குடும்பத்தோடு சேர்ந்து வாழ முடியாமலும் தற்கொலை பண்ணிக்க முயற்சி பண்ணுறது, இந்த மாதிரி நெகிழ வைக்கக்கூடிய பல காட்சி அமைப்புகள் இருக்குது. படமும் ரொம்ப நல்லா இருக்குது. எங்கேயும் வெறுப்படிக்கலை, யாருடைய ஆக்டிங்கும் போர் அடிக்கலை, தேவையில்லாத சீன்கள் எதுவுமே இல்லை, ஆபாசங்கள் கிடையாது, தேவையில்லாத சண்டை காட்சிகள் கிடையாது. அதனால் அவசியம் எல்லாரும் இந்த படத்தை வந்து தேட்டரில் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். முடிஞ்சால் யாராவது ஒரு குடிக்க அடிமையானவனை கூட்டு வந்து பாருங்கள். ஒரு நூற்றி ஐம்பது ரூபா நீங்கள் செலவு பண்ணுறதுனால ஒன்றும் குறைஞ்சி விட மாட்டீங்க. ஏன்னா நம்ம இன்னைக்கு கண்ணுக்கு எதிரிலே பார்க்கக்கூடிய நிகழ்வுகள் பல குடும்பங்களில் யாராவது ஒருத்தன் குடிக்க அடிமையாக இருக்கான். நல்லா வசதியாக வாழ்கிறவங்க கூட குடிக்க அடிமையாக இருக்கான். அவன் குடிக்க அடிமையாகிறதுனால அந்த குடும்பம் தெருவுக்கு வந்துடுது. நல்லா வசதியாக வாழ்ந்தவங்க சாப்பாட்டுக்கு பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு வந்துடுறாங்க. அதனால் யாரையாவது ஒருத்தங்களை கூட்டு வந்து பார்த்து அவங்க திருந்தினாங்க அப்படின்னா அந்த பெருமை வந்து அந்த படக்குழுவையும் கூட்டு வந்த உங்களையும் சாரும். நிறைய பேர் சொல்லுவாங்க, திருப்பதிக்கு போகும்போது யாராவது ஒருத்தங்களை கூட்டு போனால் புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை விட இந்த மாதிரி படங்களுக்கு இந்த குடிக்க அடிமையானவங்களை கூட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய புண்ணியம். இன்றைக்கி தமிழ் சினிமாவில் ஒரு ட்ரெண்டிங் இருக்குது.
நடிகர்களை தாண்டி இந்த இயக்குனர் படம் எடுத்தால் இதை சார்ந்து எடுப்பார் அப்படின்னு ஒரு ட்ரெண்டிங் இருக்குது. அது ரஞ்சித் மேலே பயங்கரமாகவே திணிக்கப்பட்டிருக்கு. ரஞ்சித் படம் எடுத்தாலும் தயாரித்தாலும் அவங்க சமூகம் சார்ந்த படங்களை தான் எடுப்பார் அப்படின்ற மாதிரி ஒரு ட்ரெண்டிங் இருக்குது. ஆனால் உண்மையிலே அந்த மனுஷனை பாராட்டலாம். எனக்கும் சமூக அக்கறை இருக்குது அப்படின்றத காட்டுற மாதிரி, சமூகத்துக்கு நான் ஏதாவது ஒரு நல்லது பண்ணணும் அப்படின்றத சொல்கிறது மாதிரி, இன்றைக்கி அரசாங்கம் கூட சரக்கு ஊற்று தான் கவர்மெண்ட்டே ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நான் படம் எடுத்து கோடி கோடியாக சம்பாதிக்கணும், அதனால் ஒரு ஆபாச படம் எடுப்பேன், தேவையில்லாத கதையை எடுப்பேன், என் ஜாதி படத்தை எடுப்பேன் அப்படின்னு இல்லாமல் இந்த சமூகத்துக்கு என்ன தேவையோ அதை ரொம்ப தெள்ள தெளிவாக ஒரு படமாக கொடுத்துருக்காரு. அதுக்கு ரஞ்சித்துக்கு பாராட்டுக்கள். இது போன்ற கதைகளங்களை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் மேலே திணிக்கப்பட்ட அந்த ஜாதி வெறி வந்து அறவே அழிஞ்சு போகும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா பல படங்கள்ல அவர் வந்து நசுக்கப்பட்டோம், ஒடுக்கப்பட்டோம், பிதுக்கப்பட்டோம் அப்படின்னு படம் எடுத்தனால அவருக்கு வந்து ஒரு முத்திரை, இவர் வந்து ஜாதி படம் தான் எடுப்பார், அவர் ஜாதியை தூக்கி பிடிப்பார், மற்ற ஜாதிங்களை தவறாக பேசுவார் அப்படின்ற மாதிரி ஒரு முத்திரை இருக்குது. இங்கே இந்த மாதிரி படங்கள் கொடுக்கும்போது உங்கள் மேலே ஒரு தனி மரியாதை வருது. சமீபத்தில் கூட வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், அப் அம்மாவை மதிக்கணும், வயசானவங்க வந்து குழந்த மாதிரி, அவங்க எது பேசினாலும் அதை கண்டுக்கூடாது, அவங்களுக்கும் ஒரு இடம் கொடுக்கணும் வீட்டில் அப்படின்ற மாதிரி ஜே பேபின்னு ஒரு படம் கொடுத்தீங்க. ரொம்ப சிறப்பான படம். இன்றைக்கி சமூகத்தில் பல பேர் தாய்க்கு இடம் இல்லாமல் கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டுறாங்க. என்ன அவங்க வந்து குழந்தை குட்டியோட, பேரம்பேத்தியோட, மருமக மகனோட லைஃப்பை என்ஜாய் பண்ண வேண்டிய நேரத்தில் யாரோ ஒரு தெரியாத முகங்களோட கொண்டு போய் சேர்த்து விட்டுறது நம்மளால் ஏற்றுக்க முடியலை. இது பல குடும்பங்களில் நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் ஜே பேபி படம் பார்த்தவங்க அந்த மாதிரி வீட்டில் உள்ள பெரியவங்களை கொண்டு போய் ஆசிரமத்தில் சேர்க்க மாட்டாங்க அப்படின்றத என்ன போன்ற சிலர் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதை மாதிரி இந்த படமும் சமூகத்திற்கு தேவையான ஒரு கதை. எல்லாரும் அவசியம் பெரிய ஆர்டிஸ்ட் இல்லை, ஸ்டார் வேல்யூ உள்ள ஆர்டிஸ்ட் யாருமே இல்லை அப்படின்னு அவாய்ட் பண்ணாமல் பாட்டல்ராதா படத்தை வந்து தேட்டரில் பார்க்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். பெரிய ஆர்டிஸ்ட் யாரும் இல்லை அப்படின்ற கவலை வந்து நடிச்சிருக்கக்கூடிய நடிகர்கள் வந்து உங்களை பூர்த்தி பண்ணிடுவாங்க. நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க. கண்டிப்பாக இதை பார்த்தா குடிகாரன் யாராவது ஒருத்தன் திருந்துவான், அது போதும். அதுதான் இந்த படத்துக்கு கிடைத்த வெற்றி. ஆனால் இன்றைக்கி இவங்க வந்து வசூலை நோக்கி படம் எடுக்கலை அப்படின்றது தெளிவாக தெரியுது. ஏன்னா இந்த மாதிரி படங்களுக்கு, விழிப்புணர்வு உள்ள படங்களுக்கு நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம். நமக்கு நாலு குத்துப்பாட்டு, அஞ்சாறு ஃபைட் இருக்கணும், அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்போம். இந்த மாதிரி சமூகத்துக்கு விழிப்புணர்வு உள்ள படங்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம்னு தெரிஞ்சு ஒரு படத்தை ஒரு தைரியமாக ஒருத்தர் எடுத்திருக்காரு அப்படின்னா அந்த படக்குழுவுக்கும் அதை தயாரித்த நீலம் ப்ரொடக்ஷனுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இதே மாதிரி நீங்கள் படங்கள் கொடுங்க, சமூகத்தை திருத்துற மாதிரி, சமூகத்தில் யாராவது ஒருத்தன் திருந்துற மாதிரி இந்த மாதிரி படங்கள் கொடுங்க. கண்டிப்பாக எல்லாரும் மறக்காமல் பாட்டல்ராதா படத்தை வந்து தேட்டரில் பாருங்கள்.